அனைவருக்கும் வணக்கம். நல்ல சொசைட்டியில் வாழணுங்கிறதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். அமைச்சர் சேகர் பாபு கிட்ட கொளத்தூர் பகுதியை சேர்ந்த rowdy thanraj பேசக்கூடிய அந்த ஆடியோ அப்படிங்கிறது லீக் ஆனது நமக்கு தெரியும். நம்ம சேனல்லே அது சம்பந்தமா வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஆடியோவிலேயே அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல உனக்கு எங்கிருந்து கால் ஒரு பாக்குறியா, உன்னை என்ன பண்றேன் பாக்குறியா அப்படின்னு அந்த ஆடியோவிலேயே மிரட்டி இருப்பாரு. என்னையே எதிர்த்து பேசுறியா அப்படின்லாம் சொல்லி மிரட்டி இருப்பாரு. பட் இப்போ என்ன அப்படின்னா, அந்த தன்ராஜ், அந்த rowdy thanraj missing அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் மனசை பதபதைக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு.
வச்சா உனக்கு நல்லது, இல்லைன்னா கஷ்டம் உனக்கு.
வைக்க முடியாது, வைக்க முடியாது. என்ன பண்ணுவ?
அப்படி சரி பாரு, 2 நிமிஷம் உனக்கு என்ன வருதுன்னு பாரு. சரி போன் எங்க இருந்து வருதுன்னு பாரு போன் உனக்கு.
பாருண்ணா, நீ பாருண்ணா.
அவங்க குடும்பத்திலேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து தன்ராஜை காணோம், 10 நாள் ஆச்சு, எங்களால் தேடி கண்டுபிடிக்க முடியல. ஸோ சேகர் பாபு கடத்தி வச்சிருப்பாரா இல்லை ஏதாவது பண்ணியிருப்பாரா அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்களாம் பயப்படுறாங்க. என்னப்பா ஆடியோ லீக் ஆகி 2-3 நாள் தான் ஆகுது, ஆனால் தன்ராஜை வந்து 10 நாளாக காணோம் அப்படின்னு சொல்றீ அப்படின்னா இந்த விஷயத்தை கேளுங்க, ஒரு கிரைம் ஸ்டோரி மாதிரி இருக்கும். அவ்வளோ விஷயங்கள் வந்து இதை சுற்றி நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஆடியோ ரெக்கார்ட் செய்யப்பட்டது அப்படிங்கிறது இந்த சவுக்கு சங்கர் வீட்டில் அந்த சம்பவம் நடந்ததுல, இந்த சாக்கடையெல்லாம் போட்டாங்கல்ல, அந்த சம்பவம் முடிஞ்சு ஒரு 4-5 நாளுக்குள்ள இந்த ஆடியோ அப்படிங்கிறது ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஆடியோவில் தான் இந்த தன்ராஜ் வந்து சேகர் பாபு வந்து ஒரு அமைச்சர்னு கூட பார்க்காம அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை பேசுறாரு, சண்டை போடுறாரு, மரியாதை இல்லாம பேசுறாரு. அதுக்கு தான் சேகர் பாபு வந்து உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறம் உடனடியாக தன்ராஜ் வந்து அந்த ஆடியோவை லீக் பண்ணிட்டாரா அப்படின்னா இல்லை, அதை வந்து அவரு தரப்பு, அதாவது சவுக்கு சங்கர் தரப்புக்கு வந்து கொடுத்துட்டு அமைதியா இருந்திருக்காங்க. சரி என்னதான் நடக்குது அப்படின்னு பார்க்கலான்ட்டு. பட் அந்த டைம்ல தான் ஏப்ரல் 4ஆம் தேதியிலேருந்து இந்த தன்ராஜ் அப்படிங்கிற ரவுடி வந்து மிஸ்ஸிங்கு. ஸோ வெளியில வந்துருவாரு, அங்க இருப்பாரு, இங்க இருப்பாருன்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு தன்ராஜ் தரப்புக்கு ஆதரவா வந்து இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி இந்த ஆடியோ அப்படிங்கிறது ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல நிறைய விஷயங்கள் நடந்திருக்குங்க. அந்த ஆடியோவில் மகேஷ் அப்படின்னு ஒரு நபர் சொல்லுவார்ல, அந்த தன்ராஜ் சொல்லுவாரு சேகர் பாபு கிட்ட என்ன அப்படின்னா, நான் மகேஷ் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு.
மகேஷ் அண்ணன் கூட வரேண்ணா.
இருக்கட்டும், யார் கூட வேணா இரு, என்ன?
நம்ம அந்த மகேஷ் யாரு அப்படின்னு தேடி போய் பார்க்குறப்போ அந்த மகேஷ் வந்து இதுக்கு முன்னாடி திமுகவோட இளைஞர் அணியில வந்து செயலாளர் அந்த பொறுப்புல இருந்திருக்காரு. அவரு இப்போ வந்து சேகர் பாபு கூட நெருக்கமா இருக்கக்கூடிய நபர், அதாவது லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர். அந்த மகேஷ் கிட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர் தான் இந்த தன்ராஜ். ஸோ இந்த தன்ராஜுக்கும் சேகர் பாபுக்கும் இடையில என்ன தொடர்பு ஏற்படுது அப்படின்னா, இந்த சவுக்கு சங்கர் விஷயம் இருக்குல்ல, அவங்க வீட்டில் அந்த சாக்கடை அடிக்கிற விஷயம் இருக்குல்ல, ஸோ அந்த விஷயத்துக்காக சேகர் பாபு நேரடியாக மகேஷோட ஆள் தானே அப்படிங்கிறதுனால நேரடியாக அவங்க டீமுக்கிட்ட பேசி இதை மாதிரி சவுக்கு சங்கர் வீட்டில் போயிட்டு இதை மாதிரி பண்ணும், இது எல்லாமே வெளியாக இருக்கக்கூடிய செய்திங்க, இதை மாதிரி பண்ணும் அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு தன்ராஜ் மெனக்கிட்டு ஒரு டீம் எல்லாம் ஃபார்ம் பண்ணி, ஏன்னா தனியாக போய் செய்ய முடியாதுல்ல, சவுக்கு சங்கர் வீட்டுக்கு வந்ததே ஒரு 30 பேர்கிட்ட வந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பெரிய டீமை ரெடி பண்ணி கூப்பிட்டுட்டு வராங்க. கூப்பிட்டுட்டு வந்து அந்த சம்பவம் சவுக்கு சங்கர் வீட்டில் வந்து அந்த சாக்கடை அடிக்கிறது, அந்த அடிச்சு உடைக்கிறது, அந்த சம்பவம் நடந்தது எல்லாமே தெரியும். ஸோ முடிஞ்சிடுச்சு, சம்பவத்தை முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னப்பா பிரச்சனை? சொன்னபடி தன்ராஜ் வந்து செஞ்சிட்டாரு. அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னா, சொன்னபடி சேகர் பாபு காசு கொடுக்கல அப்படிங்கிறது தான் பிரச்சனையா இருக்கு. நீ இதை மாதிரி செய்ய நான் இவ்வளவு பேமெண்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த பேமெண்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்படல. பட் தன்ராஜ் வந்து அவ்வளோ கூட்டத்தை கூப்பிட்டு வராரு. ஒரு ரவுடியை வந்து நீங்க கூப்பிட்டு வந்து அவனுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து, குவார்டர் வாங்கி கொடுத்து, ஒரு வீட்டில் வந்து அடிச்சு நொறுக்க சொல்லி அதால கேஸ் வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ற அப்படின்னா, ஒவ்வொரு ரவுடியும் ஒரு மினிமம் அமௌண்ட் வாங்கிட்டு என் மேல கேஸ் வருது, நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், எனக்கு இவ்வளவு அமௌண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் அங்க வந்த 30 பேரோ 40 பேரோ எல்லாருமே வந்திருப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் பொறுப்பு யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த தன்ராஜ் தான். தன்ராஜ் தான் அவங்களுக்கு தான் இந்த பேமெண்ட் எல்லாம் பிரிச்சு கொடுக்கணும். இந்த தன்ராஜுக்கு எங்க இருந்து பேமெண்ட் வரணும் அப்படின்னா சேகர் பாபு டீமு கிட்டே இருந்து வரணும். பட் அங்க இருந்து அந்த பணம் அப்படிங்கிறது தன்ராஜுக்கு வரலங்க. ஸோ அங்கதான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது உருவாகுது. தன்ராஜ் வந்து கேட்டு கேட்டு பார்த்துருக்காரு. பட் அந்த தரப்புலேருந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. ஏன்னா தன்ராஜ் ஒரு சின்ன ரவுடி அப்படின்னா சேகர் பாபு அமைச்சர் அவங்க டீம் இருக்காங்களா, அது அதை விட பெரிய ரவுடி இல்லை. ஸோ அப்படிங்கிறப்போ அவங்க அந்த பணத்தை கொடுக்காம இழுக்கடிச்சிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அந்த டைம்ல தான் இந்த தன்ராஜ் வந்து ரொம்ப கேட்டு பார்த்துட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு முடியல அப்படிங்கிற சூழல்ல தான் நேரடியாக சேகர் பாபுக்கே ஃபோன் பண்ணி இதை மாதிரி பேசுறாரு. ஸோ அப்போதான் அந்த ஆடியோ அப்படிங்கிற அந்த சம்பவம் இப்போ லீக் ஆச்சு இல்ல, அந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இது என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? இப்போ நார்மலாக ஒரு பிரச்சனை அப்படின்னா கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த மாதிரி ஒரு நபரை காணோம் அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். இப்போ அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுப்பாங்களா, இல்லை என்ன சொல்லுவாங்க? ஒரு ரெஸ்பான்ஸே இருக்காதுல்ல. தன்ராஜ் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க யாராவது போயிட்டு ஸ்டேஷன்ல சொன்னாங்க அப்படின்னா கேட்க காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. நாங்கள் பார்த்துக்கிறோமா போமா அப்படின்னு தான் சொல்லி விடுவாங்க. பட் ஆனால் 10 நாள் ஆச்சு, இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இதில் சேகர் பாபு டீம், சேகர் பாபு அவர்கள் தான் இந்த விஷயத்துக்குள்ள இந்த தன்ராஜை வந்து, ஏன்னா அந்த ஆடியோவிலே மிரட்டிட்டார் அப்படிங்கிறதுனால ஆதாரப்பூர்வமாக அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, கடத்தி வச்சுட்டாங்க, தன்ராஜை கடத்தி வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தாங்க. ஸோ இது என்ன உண்மை, என்ன இதுக்கப்புறம் இதில் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிற ஒரு நபர் இறந்து போன விஷயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆச்சு. பட் இன்னும் அதுல யார் குற்றவாளி அப்படிங்கிற விஷயம் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. ஏன்பா இந்த விஷயத்தை அது கூட லிங்க் பண்ற அப்படின்னா, அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையிலையும் சேகர் பாபு அவர்களுடைய பேர் அப்படிங்கிறது அடிபட்டது. பட் அதுக்கப்புறம் அதுல உண்மை எது பொய் எது அப்படின்னு நமக்கு தெரிய வந்திருந்தா, அதுல உண்மையாலும் சேகர் பாபு வந்து இன்வால்வ்டா இல்லையா அப்படின்னு தெரிய வந்திருந்தா நமக்கு பிரச்சனை கிடையாது. பட் இன்னும் அதுல யாரு உண்மையான குற்றவாளினே தெரியல. 2-3 என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அந்த வழக்கு சம்பந்தமா. பட் குற்றவாளி யாருன்னே தெரியல. அந்த என்கவுண்டர்ல செத்து போனவங்களாம் அப்பாவியா இல்ல இந்த குற்றத்துக்கு சம்பந்தமே இல்லாதவனா அப்படின்லாம் தெரியல. பட் ஆனா அந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்தது. ஒருவேளை அந்த வழக்கு சம்பந்தமானவங்கள்ட்ட முறையா விசாரணை நடந்து அவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டிருந்தாங்க அப்படின்னா இப்படி இன்னொரு சம்பவம் இந்த சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்ததுல அந்த சம்பவமும் நடந்திருக்காம இருக்கலாம். இந்த தன்ராஜ் அப்படிங்கிற நபரும் காணாமல் போகாம இருந்திருக்கலாம். நமக்கு என்ன இதை மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்குறப்போ ஒரு குற்றம் சரியா விசாரிக்கப்படாததுனால அதுல இருக்கக்கூடிய குற்றவாளி தண்டிக்கப்படாததுனால அடுத்தடுத்து அந்த குற்றம் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடக்கிறப்போ என்ன தோணுது அப்படின்னா, இந்த சிஸ்டத்துல எங்கேயோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குப்பா அப்படின்னு உண்மையாலுமே மனசுக்குள்ள தோணுதுங்க. ஒரு குற்றத்தை செஞ்ச குற்றவாளியை சரியா ஒரு 6 மாசத்துக்குள்ள இவன் தான் இந்த குற்றத்தை செஞ்சான் அப்படின்னு அவனுக்கான தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது அப்படின்னா அடுத்த குற்றம் அப்படிங்கிறது குறையும். பட் அந்த குற்றத்துல இருக்கக்கூடியவன் அதுக்கு பின்னணியா இருக்கக்கூடியவன் தப்பிக்கிறான் அப்படிங்கிறப்போ அந்த குற்றம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து தொடர்ச்சியா நடக்குது. சொல்லுவாங்க இந்தியாவோட சட்டம் எப்படி அப்படின்னா, இங்க வந்து 100 குற்றவாளிகள் தப்பிச்சா கூட ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அதுல உடன்பாடே கிடையாதுங்க. என்ன அப்படின்னா, 100 குற்றவாளியை வந்து நீ தப்பிக்க விட்டுட்டு அதுல ஒரு நிரபராதியை வெளியில விடுற அப்படின்னா அந்த 100 குற்றவாளிகளுக்கு மத்தியில ஒரு நிரபராதி எப்படி வாழ முடியும் சொல்லுங்க. நம்மளோட இந்தியாவோட சட்டத்துக்கு உதாரணம் அப்படிங்கிறத இதை தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த உதாரணமே எனக்கு பிடிக்காது. 100 பேரை கெட்டவனா வச்சுட்டு அதுல ஒரே ஒரு நல்லவனை விட்டுனா அவன் எப்படி அந்த 100 பேர்கிட்ட சர்வே பண்ண முடியும் சொல்லுங்க. ஸோ அப்படிதான் இப்போதைக்கு நம்மளோட நிலைமை அப்படிங்கிறது. அங்கங்க யாராவது கொஞ்சம் நல்லவங்க இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுடைய நிலைமை அப்படிங்கிறது மாறிட்டு இருக்கு. ஸோ இந்த thanraj என்ன நிலைமையில இருக்கார் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம், ஏன்னா இந்த விஷயத்தை மூடி மறைச்சிட முடியாது. ஆடியோ அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமா இருக்கிறதுனால இன்னும் ஒரு நாள் 2 நாளுக்குள்ள இது சம்பந்தமான விஷயம் அப்படிங்கிறது பெருசா வெடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை, மக்களுக்கு எதிரான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. அதே மாதிரி இது என்னுடைய சேனல் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. மக்களுடைய பிரச்சனையை நம்ம எடுத்து பேசுகிறோம், அவ்வளோதான். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இன்ட்ரோவில் வரக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எப்போ வேணாலும் பேசலாம். நன்றி.